அனைவருக்கும் வணக்கம். Welcome to Rithvi Media. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, சென்னை ட்ரிப்ளிகேனில் இருக்க பாரதியாரோட இங்கே வாழ்ந்த வீட்டை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஆமாங்க, பாரதியார் இங்கே ஒரு ஒரு வருஷமாக வாழ்ந்திருக்காரு. அந்த வீட்டை வந்து இப்போ கவர்மெண்ட் வந்து அண்டர்டேக்கிங் எடுத்து டெவலப் பண்ணியிருக்காங்க. அதை பற்றி தான் ஃபுல் வீடியோ பார்க்க போகிறோம். வாங்க வீடியோவில் போகலாம். என்ட்ரன்ஸ்லேயே பாரதியோட ஒரு மார்பளவு சிலை வச்சுருக்காங்க. சூப்பராகவே இருக்குது, பார்க்குறதுக்கு நல்லா இருக்குல்ல. அவரோட தோற்றம் அறிவு போட்டிருக்காங்க பார்த்தீங்களா. 38 வயசுலேயே இறந்து போயிட்டாருங்க. ஆமாங்க, அவரை பற்றி ஃபுல் டீட்டெயிலும் இந்த வீட்டை ஃபுல்லாக வச்சுருக்காங்க பார்த்தீங்களா. பாரதியோட ஃபோட்டோ வச்சுருக்காங்க, சூப்பராக இருக்குது. இது பக்கத்துலேயே வந்து பாரதியாரும் செல்லம்மாளும் சேர்ந்து எடுத்துக்கிட்ட ஃபோட்டோ இருக்குது, அதையும் வச்சுருக்காங்க. எல்லாம் லைவ்லியாக இருக்குங்க, போய் பார்க்கலாம். இது இந்த வீடு பாருங்கள், பாரதியார் இங்கே வாழ்ந்ததா பழைய வீடுன்றதால எப்படியோ ஃபுல்லாக அந்த கார வீடுன்னுவாங்களே அந்த மாதிரி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குல்ல. இங்கே பாரதியாரை பற்றி எல்லா விஷயமும் ஃபோட்டோ ஃப்ரேம் பண்ணி வச்சுருக்காங்க. எல்லாமே பார்த்தீங்க பாரதியோட கையொப்பம் தாங்க அது. பாரதியோட கையெழுத்து தான், அதை பிரதி எடுத்து இங்கே வச்சுருக்காங்க. ஜனசரிதம்ன்ற மாதிரி நூல் நிறைய இருக்குல்ல, அவர் பற்றின ஃபுல் டீட்டெயிலுமே இங்கே இருக்குங்க. எல்லாமே இங்கே விலாவரியாக வச்சுருக்காங்க. ஒவ்வொன்றும் டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க. பொறுமையாக பார்த்துட்டே போகலாம். ஒரு கையெழுத்து பார்த்தீங்களா, கையெழுத்து அவர் என்னென்ன பண்ணுறத கீழே போட்டிருக்காங்க. இவர் பாரதிதாசனோட ஃபோட்டோ. பாரதியாரால் ஈர்க்கப்பட்டு தன்னோட பேரையே வந்து பாரதிதாசன் மாற்றிட்டார் இவர். அது ஹிஸ்ட்ரி நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதை பற்றி டீட்டெயில் எல்லாமே இங்கே வந்து ஒவ்வொன்றா டிஸ்பிளே வச்சுருக்காங்க. அவரோட நண்பர்கள் ஃபோட்டோலேருந்து எல்லாமே இங்கே வச்சுருக்காங்க. எல்லாமே பார்க்கறதுக்கு ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குது. பார்த்தீங்களா, பாரதியார் எட்டயபுரம் மணிமண்டபம் வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, அந்த ஃபோட்டோ. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பாரதியாரை பற்றி ஃபுல் ஹிஸ்ட்ரியை ஃபுல்லாகவே தெரிஞ்சுக்கலாங்க. அவர் வந்து பிறந்தது வந்து எட்டயபுரம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். எட்டயபுரம் மட்டும் இல்லாமல் அவர் வந்து பாண்டிச்சேரிலையும் கொஞ்ச நாள் இருந்திருக்காரு, ஒரு 10 வருஷம் இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் சென்னை வந்து சென்னையில் ஒரு வருஷம் இருந்திருக்காரு. அதை பற்றியும் ஃபுல் டீட்டெயிலும் புகைப்படம், அவங்கவுங்க மற்றவங்க பெரிய பெரிய விடுதலை போராட்ட வீரர்கள்லாம் இவருக்காக எழுதின கடிதம் எல்லாமே இங்கே வச்சுருக்காங்க. முக்கியமாக அவங்களோட கையெழுத்தை நகல் எடுத்து அந்த நகரத்தில் வச்சுருக்காங்க. இது மாடியிலையும் வீடுங்களாக இருக்குங்க. ஆனால் நம்ம போகிறதுக்கு அலோடு கிடையாது. நம்ம கீழே இருந்து உங்களுக்கு காட்டுறோம் பாருங்கள். பார்த்தீங்களா, பழமையான வீடு இது. அரசுடைமை ஆக்கப்பட்டு இப்போ வந்து பாரதியார் சம்மந்தப்பட்ட எல்லாமே இங்கே வச்சுருக்காங்க. நம்ம போய் பாருங்கள். சென்னையில் இருக்கோம், நம்ம போய் பார்க்க மாட்டேன்றோம். இந்த இடத்துல இருக்கிறது ரொம்ப பெருமையாக இருக்குங்க. பாரதியார் கடைசி மூச்சு வந்து இங்கே தான் விட்டுருக்காருங்க. அவ்வளோ முக்கியமான இடம் இது. எங்கே இருக்குன்னு நிறைய பேர் தெரியும்னா ட்ரிப்ளிகேனில் தான் இருக்குது. ட்ரிப்ளிகேன் பார்த்தசாரதி கோயிலுக்கு பேக் சைடில் பார்த்தீங்கன்னாமே ஒரு கேட் இருக்கும். அதுக்கு ஆப்போசிட்டில் ஒரு 2-3 பில்டிங் தள்ளி எதிர்க்கு அங்கேருந்து நீங்கள் பார்த்தாலுமே இந்த பில்டிங் க்ளீனாக தெரியுங்க. அப்படிப்பட்டதான் அது. இங்கே எல்லா அவர் பாருங்கள், அவரோட பாரதியாரோட கையை எழுதின நூல்லேருந்து மற்றவங்க பாரதியாருக்காக எழுதின கடிதம்லாம் இருக்கும்ல, அதுலேருந்து எல்லாமே ஃப்ரேம் பண்ணி வச்சுருக்காங்க. பார்க்கறதுக்கே ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்கள் போய் பாருங்கள், ஃபுல் டீட்டெயில் நம்ம தெரிஞ்சிக்க முடியுங்க. எல்லா ஹிஸ்ட்ரியும் அழகாக வச்சுருக்காங்க.
நம்ம போய் பார்த்தோன்னா அந்த ஃபோட்டோக்கு கீழே வந்து அது சம்மந்தப்பட்டது எதனால் அந்த இதுன்றதும் வச்சுருக்காங்க. அவர் வேலை செஞ்ச கல்லூரி, நிறைய பத்திரிகையில் வேலை செஞ்சுருப்பார்ல அந்த பத்திரிக்கை, அதுக்கப்புறம் வந்து அவர் கல்லூரி படித்த அந்த கல்லூரியோட புகைப்படம். இது பார்த்தீங்களா அவரோட குடும்ப புகைப்படங்க. மனைவி மற்றும் ஒரு புகைப்படம் வச்சுருக்காங்க. இது மாதிரி நிறைய புகைப்படம் அங்கே இருக்குது. நீங்கள் நேரில் போய் பார்த்தீங்கன்னா உங்க எல்லாருக்குமே புரியும். அதை பற்றி நம்ம கிட்ஸை கூப்பிட்டு போனோன்னா நம்ம குழந்தைங்களும் அவங்கள பற்றி தெரிஞ்சுப்பாங்க. நல்லாயிருக்கு. இது பாருங்கள், ஆங்கிலேயர்களால் தடை செய்யப்பட்டதில் அவரோட புத்தகங்கள் தடை செய்யப்பட்டது. திருப்பி மீட்டெடுத்து அதை வந்து விற்பனை கொண்டு வந்துருக்காங்க. அதை சம்மந்தப்பட்ட இதுவும் அங்கே வச்சுருக்காங்க. அது என்னென்னு எழுதி வச்சுருக்காங்க. ஸோ இப்படி ஏகப்பட்டது வரலாறு சம்மந்தப்பட்ட எல்லாமே அங்கே இருக்குங்க. நம்ம போனால் தெரிஞ்சுக்கலாம். இது என்ட்ரன்ஸ்லாம் ஃப்ரீ தாங்க. என்ட்ரன்ஸ் டிக்கெட்லாம் எதுவுமே கிடையாது. நீங்கள் போகலாம். நீங்கள் காலையில் போயிட்டு ஒரு 5 மணிக்கு முன்னாடி போனீங்கன்னா பார்த்துட்டு வரலாம். அந்த நான் சொன்ன பார்த்தீங்களா, பாரதியாருக்காக ஒவ்வொருத்தரும் என்னென்ன பண்ணியிருக்காங்கன்ற டீட்டெயிலே கொடுத்துருக்காங்க பாருங்கள். இவர் தான் வந்து பாரதிக்கு பட்டம் கொடுத்தார்ல, பாரதியாருக்கு பாரதின்னு பட்டம் கொடுத்தவர் தான் இவர். சிவஞான தேசிக்கு அவருக்கோட ஃபோட்டோ அங்கே வச்சு அதோட எதனால் அவருக்கு அங்கே ஒரு விழா ஒன்று நடந்துட்டு இருக்கும்போது பாரதியோட புலமையை கண்டு வியந்து அவருக்கு பாரதி பட்டம் கொடுத்துருக்காரு. அது என்னன்றதும் அங்கே கொடுத்துருக்காங்க விழாவரியாக. இந்த மாதிரி ஏகப்பட்ட பிக்சர் வச்சுருக்காங்க. இதெல்லாம் வந்து நம்ம நேரில் பார்த்துருக்க மாட்டோம். நம்மளுக்கு பொது வழியில் அதிகமாக கிடச்சிருக்காது. அதெல்லாம் சேகரித்து ஒரே இடத்துல வச்சுருக்காங்க. அதுதான் முக்கியங்க. இங்கே நீங்கள் போனீங்கன்னா பாரதியாரை பற்றிய ஃபுல் விஷயமும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் பாரதியாருக்கு சம்மந்தப்பட்ட அவருக்கு எழுதின கடிதங்கள், பாரதியாருக்கு மற்றவங்க எழுதின கடிதங்கள், பாரதியாரோட குடும்ப புகைப்படம், பாரதியாரோட புகைப்படம் எல்லாமே வச்சுருக்காங்க. அவ்வளோ அருமையாக இருக்குது. நம்ம போய் பார்த்துட்டு பொறுமையாக ரிலாக்ஸாக வரலாம். ட்ரிப்ளிகேனில் தாங்க இருக்குது, நம்ம போக மாட்டேன்றாங்க. எல்லாமே நம்ம பக்கத்துலேயே தான் இருக்குது, நம்ம போக மாட்டேன்றோம். இங்கே பாருங்கள், இதுதான் பாரதியார் வந்து வழிபட்ட சிலையும் அங்கே அந்த வாலையும் அங்கே வச்சுருக்காங்க. ஃபோட்டோ பிடிச்சி வச்சுருக்காங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா. இது யார் இவருக்கு கொடுத்தாங்கன்ற டீட்டெயிலும் அது கீழே வச்சுருக்காங்க. எல்லாமே அருமையாக இருக்குங்க. நிறைய தலைவருங்க வந்து இவருக்காக கடிதம் எழுதியிருக்காங்க. அது எல்லாமே நகல் எடுத்து இங்கே வச்சுருக்காங்க. அவங்கவுங்க கைப்பட எழுதின லெட்டர் தாங்க எல்லாமே நகல் எடுத்து யார் யார் என்னென்ன டைமில் கொடுத்துருக்காங்கன்ற டீட்டெயில் ஃபுல்லாக வச்சுருக்காங்க. காந்தியடிகளே கூட இவருக்கு ஒரு தமிழ்லேயே ஒரு லெட்டர் எழுதியிருக்காருங்க. அதையும் இங்கே வச்சுருக்காங்க. அதையும் இந்த வீடியோவில் காட்டுறேன் பாருங்களேன். சூப்பராகவே இருக்கும், அழகாக இருக்கும். நம்ம நிறைய பேர் வந்து ஹிஸ்ட்ரியில் நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, பாரதியார் வந்து பார்த்தசாரதி கோயில் யானை மிதித்து இறந்துட்டாரு தான் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் பார்த்தசாரதி கோயில் யானை இறந்து அவர் உடனடியாக இருக்கலைங்க. பார்த்தசாரதி கோயில் யானை முட்டின பிறகு அவர் கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் போயிருக்கு. அவர் வந்து இந்த வீட்டில் தான் கொஞ்ச நாள், அதுக்கப்புறமா ஒரு கொஞ்ச நாள் இருந்திருக்கார், ஒரு சில மாதங்கள் இருந்திருக்காரு. அதுக்கப்புறமா வேறு வேறு பிரச்சனையால் தாங்க அவர் இறந்திருக்காரு. நம்ம எல்லாரும் நினச்சிருக்கோம் யானை மிதிச்சு தான் அவர் இறந்துட்டாருன்னு சொல்லிட்டு. கிடையவே கிடையாதுங்க. யானை மிதிச்சு அவருக்கு ஒரு சில காலம் இருந்திருக்காரு. அதுக்கப்புறமா தான் அவர் வந்து இறந்திருக்காரு. அவருக்கு உற்ற நண்பர்கள் சில பேர் மட்டும்தாங்க அவருக்கு அந்த டைம் உதவி இருக்காங்க. இப்போ நம்ம பாரதியை பற்றி பெருமையாக பேசுகிறோம். அப்போல்லாம் அவருக்கு ரொம்ப ஏழ்மையில தாங்க இருந்திருக்காரு. அதை பற்றின ஃபுல் விதமே இங்கே இருந்திருக்குது. கூலைக்கண்ணன் ஒருத்தர் இருந்திருக்காரு. அவர் பாண்டிச்சேரியில் இருக்கும்போது அவர் கூட நட்பு ஏற்பட்டு அவருக்காக பணியாற்றியவர். அவர் தாங்க கடைசி வரைக்கும் அவர் கூட இருந்திருக்காரு. அந்த ஹிஸ்ட்ரி ஃபுல்லாக இங்கே இருக்குது. இந்த பாருங்கள், அவர் என்னென்ன பத்திரிக்கைலாம் வச்சிருந்தாரு, எந்தெந்த பத்திரிக்கைலாம் வேலை செஞ்சார், அதில் ஃபுல் டீட்டெயிலும் இங்கே கொடுத்துருக்காங்க. அது எல்லாமே நகல் எடுத்து அதை ஃப்ரேம் பண்ணி அழகாக மாட்டியிருக்காங்க. நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா பொறுமையாக பார்க்கலாங்க. அவ்வளோ இன்ஃபர்மேஷன் இங்கே வச்சுருக்காங்க. ரிலாக்ஸாக பார்க்கலாம். பொறுமையாக நம்ம ஹிஸ்ட்ரியை பற்றி தெரிஞ்சுக்கணுன்றவங்களுக்கு கண்டிப்பாக பார்க்கலாம். எல்லாமே இதை பாருங்கள், பாரதியோட சக்கரத்தினின்னு இருக்குல்ல, அது வச்சுருக்காரு. அவர் மகளுக்காக எழுதின பாப்பா பாட்டு ஒன்று இருக்குல்ல, அதோட நகலை எடுத்து வச்சுருக்காரு. இங்கே பட்டு ஏகப்பட்ட இது வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு எல்லாமே தெரிஞ்சது பாரதியோட துணைவியாக இருக்காங்கல்ல செல்லம்மா, அவங்கள பற்றி டீட்டெயில் நமக்கு ஃபுல்லாக தெரில. அவங்களும் ஒரு இவரை பற்றி பாரதியாரை பற்றி புத்தகம் எழுதியிருக்காங்க. அதோட விஷயமுமே அங்கே வச்சுருக்காங்க. எனக்கு இன்றைக்கி தான் தெரிஞ்சது. இங்கே பார்த்தம்போது தான் அவரோட ஒய்ஃபும் இது மாதிரி புலமை பெற்றவங்கன்றது விஷயன்றது எனக்கு இதை பற்றி தான் தெரிஞ்சுது. அது மட்டும் இல்லாமல் அவரோட புகைப்படம்லாம் கூட இங்கே வச்சுருக்காங்க. முக்கியமான விஷயம் பாரதியாரோட கையொப்பம்ங்க. பாரதியார் கையெழுத்து தமிழ் ஆங்கிலம் ரெண்டுத்துலேயுமே இங்கே வச்சுருக்காங்க. இங்கே போனால் பார்க்கலாம். அங்கே வச்சுருக்காங்க. இந்த பாருங்க, பாஞ்சாலி சபதம் எழுதினார்ல, அதோட இது எல்லாமே என்னென்ன புத்தகம் எழுதியிருக்காரு அது எல்லாமே இங்கே வச்சுருக்காங்க. சரி, இந்த நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அவர் மகளுக்காக எழுதின பாட்டுன்னு சொல்லிட்டு அது இங்கே வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, பாப்பா பாட்டு. இது எல்லாமே அந்த இன்ஃபர்மேஷனையும் அந்த கீழே வந்து அவங்க எழுதி வச்சுருக்காங்க. ஸோ நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா இன்ஃபர்மேஷனுமே தெரியுங்க. பாரதியார் தமிழ் மட்டும் இல்லைங்க, ஆங்கிலத்திலும் புலமை பெற்றவருங்க. அவர் ஆங்கிலத்திலே எழுதின சில கட்டுரைகளாம் கூட இங்கே வந்து காட்சிப்படுத்தி வச்சுருக்காங்க. பார்க்கறதுக்கே வியப்பாக இருக்குங்க. அவர் கையெழுத்து அவ்வளோ அருமையாக இருக்குது. அவரோட அப்படியே அந்த கையெழுத்தை தான் நகல் எடுத்து இங்கே வச்சுருக்காங்க. அது சம்மந்தப்பட்டமும் எல்லாமே இங்கே தான் இருக்குது. நம்ம போனால் பொறுமையாக பார்க்கலாம். இங்கே வந்து அவர் எழுதுகிற புக்கெல்லாம் கூட சில வந்து காட்சிப்படுத்தி வச்சுருக்காங்க. ரொம்ப நல்லாவே இருக்குங்க பார்க்குறதுக்கு. நம்ம போய் பார்க்குறதுக்காக தான் பொறுமையாக பார்த்துருவாங்க. உங்களை ஒரு வாட்டியாக போய் பாருங்கன்னு நான் சொல்லுவேன். நம்ம அவரை தவற விட்டுட்டோம். இப்போ வந்து நம்ம ஃபீல் பண்ணி ஒன்றுமே பண்ண முடியாது. அவர் கூட கடைசி காலத்தை ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காருங்க. உதவுறதுக்கு யாருமே இல்லை. எத்தனை பேர் அவர் இறுதி சடங்குகளை கலந்தாங்கன்ற விஷயம்லாம் நம்ம படித்து பார்த்துருப்போம். ஆனால் அந்த சமகாலத்தில் அவங்களுக்கு உதவி. இவரை சொன்ன பார்த்தீங்களா, இவர் தாங்க பாரதியாரோட உற்ற நண்பர் கொலை கண்ணன் சொன்ன பார்த்தீங்களா, அவர் தான் அவர். பாண்டிச்சேரியில் அவருக்கு பாரதியாருக்கு பழக்கம் ஏற்பட்டு சென்னை வந்த போதும் சென்னையிலேயே அவர் கூட தங்கியிருந்து அவரோட பாட்டால் ஈர்க்கப்பட்டு அவர் கூடவே தங்கியிருந்து கடைசி வரைக்கும் இவர் தாங்க பார்த்துக்கிட்டாரு. பாரதியார் யானை மிதித்த பிறகு கூட அவர் தான் பார்த்துருக்காரு. கடைசி காலம் வரைக்கும் அவர் தாங்க கூடவே வந்திருக்காரு. அப்பேற்பட்ட ஆள் தான் அது. அவருக்கு மரியாதை செலுத்துகிற விதமாக அவர் மேலே ஒரு பாட்டும் பாரதியார் பாடிக்கிறதா சொல்கிறாங்க. இது எல்லாமே நீங்கள் வந்து பார்க்கலாங்க. இங்கே பாருங்கள், காந்திஜியோட ஃபோட்டோலாம் கூட வச்சுருக்காங்க. நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன், அவங்களோட உண்மையான ஃபோட்டோ எப்படியோ அப்படி நகல் எடுத்து வச்சுருக்காங்க. பார்க்கறதுக்கே சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா. நீங்கள் போனீங்கன்னா நேரில் போய் பாருங்கள், உங்களுக்கே புரியும் நான் சொல்கிறது எப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா வீடியோவில் பார்க்கறத விட நேரில் பார்த்தா தான் உங்களுக்கு அருமையாக இருக்கும். இதை பார்த்தீங்க, பாரதியோட ஃபோட்டோ, உண்மையான ஃபோட்டோ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சூப்பராக இருக்குல்ல, அருமையாக இருக்குங்க.
பாரதியோட கைபொம்மெலாம் கூட நான் காட்டுறேன் பாருங்கள், அதுவுமே சூப்பராக இருக்குது. வாங்க அப்படியே கொஞ்சமாக பார்த்துட்டே போவோம். சுற்றி அதாங்க நான் சொன்ன மாதிரி சுற்றி அவரை பற்றின இன்ஃபர்மேஷன்லாம் கூஞ்சி கிடக்குதுங்க. இங்கே ஏகப்பட்டது இருக்குது. இங்கே பாருங்கள், அல்ல அல்ல எடுக்காத மாதிரி அவ்வளோ வச்சுருக்காங்க. எல்லாம் ஒரே இடத்துல இருக்குது. நான் சொன்ன பார்த்தீங்களா, அவர் எழுதின புத்தகம்லாம் சிலவற்றை வந்து அங்கே காட்சிப்படுத்தி வச்சுருக்காங்க. நம்ம அதை பார்க்கலாம். அதுக்கு மேலே தாங்க அவரோட கையெழுத்தும் இருக்குது. ஆங்கிலம் தமிழ் ரெண்டுமே இருக்குது. அதையும் நீங்கள் போனால் பார்க்கலாம். சரிங்களா? அப்படியே கொஞ்சமாக பார்த்துட்டு பார்க்கலாம். வாங்க அப்படியே நம்ம ஒவ்வொன்றா காட்டுறேன். சூப்பராக இருக்குல்ல? பாரதியார் இந்த வீட்டில் வந்து ஒரே ஒரு வருஷம் தாங்க இருந்திருக்காரு. அதுவும் அவரோட கடைசி காலங்க. இங்கே ஒரே ஒரு வருஷம் தான் இருக்கார். அதுவே அவரோட கடைசி வருஷமாக முடிஞ்சு போச்சுங்க. வேறு என்ன பண்ண முடியும்? அப்பேற்பட்ட மகனை தவற விட்டோம். இதாங்க அவரோட கையெழுத்து. இவ்வளோ அருமையாக இருக்குது பார்த்தீங்களா? தமிழில், அதுக்கப்புறம் ஆங்கிலத்தில் அருமையாக இருக்குது பார்த்தீங்களா ரெண்டுமே. இதெல்லாமே நீங்கள் நேரில் போனால் பார்க்கலாங்க. கண்டிப்பாக ஒரு வாட்டியே போங்க. இப்போ உங்களுக்கு ஒரு விஷயம் கட்ட பாருங்க. இதாங்க பாரதியார் குடும்ப புகைப்படம். பாரதியார் நிற்கிறாரு, மனைவி உட்கார வச்சு அந்த காலத்தையே எடுத்திருக்காருங்க. பெண்களுக்கு சம உரிமை கொடுக்கணும்னு சொல்லிட்டு அப்போவே அவர் வந்து ரியலாக காமிச்சிருக்காரு. பாட்டில் மட்டும் இல்லைங்க, ரியலாக மனைவியும் குழந்தையும் உட்கார வச்சுட்டு அவர் இன்னும் ஃபோட்டோ எடுத்துருக்காரு பார்த்தீங்களா? சூப்பராக இருக்குல்ல? இது அவரோட மனைவியோட புகைப்படங்க. எப்படி இருக்குல்ல? எல்லாமே நல்லா இருக்குது. கீழே இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க நிறைய வச்சுருக்காங்க. இங்கே ஏகப்பட்டது இருக்குது. நீங்கள் போய் பாருங்கள். நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் எவ்வளோ சொல்ல முடியும்னு தெரியல, முடிஞ்ச வரைக்கும் நான் சொல்கிறேன். இதை மீறி உங்களுக்கு எதாவது பார்க்கணும், நீங்கள் நேரில் போய் தான் பார்க்கணும். எல்லாமே வச்சுருக்காங்க. அவர் படித்த கல்லூரியிலேருந்து அவர் எங்கெங்கே வேலை செஞ்சாரு, அவர் எட்டயபுரத்து வீடு எல்லாமே காட்சிப்படுத்தி வச்சுருக்காங்க. நம்ம போய் பாருங்கள். ஒவ்வொரு ஃபோட்டோவாக டைம் எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே புரியும். இது எல்லாத்தையும் நம்ம கண்டிப்பாக வந்து ஆன்லைன்லேருந்து எடுக்க முடியாதுங்க. சில மட்டும் தான் எடுக்க முடியும். அவ்வளோ நீட்டாக இருக்குது. ஓகேங்களா? கடைசியாக வேறு என்ன சொல்ல முடியும்? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், நான் வீண் வீழ்வேன் என்று நினைத்தாயோ, எவ்வளோ ஃபேமஸான வாசகம். இப்போலாம் டிஷர்ட்டில் போட்டிருக்கோம். எல்லாமே அங்கே வச்சுருக்காங்க. போய் பாருங்கள். அருமையான வாசகங்கள் அது. எனக்கு ரொம்ப பிடிச்சதுங்க. இது பாருங்கள், காந்திஜி வந்து பாரதியாருக்கு இது வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? அவரோட தமிழ் எழுதியிருக்காருங்க காந்திஜி, அதையே இங்கே வச்சுருக்காங்க. பிரமிச்சு போயிட்டுங்களாம் பார்த்துட்டு. அவ்வளோதாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னு நினைக்கிறேன். மறுபடியும் தான் சொல்கிறேன், பிடிச்சிருந்தா ஒரு லைக் தட்டி விட்டு கமெண்ட் போடுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.